வணக்கம். இந்திய நாட்டார் கதைகளில் மிகவும் திகிலூட்டும் அதே சமயம் வசீகரமான பாத்திரங்களில் ஒன்றுதான் கள்ளியங்காட்டு நீலி. சமீபத்தில் வெளியான Loka Chapter 1 என்ற திரைப்படத்தில் கல்யாணி பிரியதர்ஷன் நடித்த சந்திரா என்ற கதாபாத்திரத்தின் மூலம் நீலி மீண்டும் நம் கவனத்தை ஈர்த்துள்ளார். யார் இந்த கள்ளியங்காட்டு நீலி? இந்த திரைப்படம் அவளுடைய கதையை எப்படி மறு உருவாக்கம் செய்துள்ளது? வாருங்கள் பார்க்கலாம். கேரளாவின் நாட்டுப்புற பாடல்களிலும் வில்லுப்பாட்டுகளிலும் திருவிதாங்கூர் ஐதீகங்களிலும் தோன்றும் ஒரு தீய சக்திதான் கள்ளியங்காட்டு நீலி. அவள் ஒரு யக்ஷி என்றாலும் பின்னர் கடமட்டத்து கத்தனார் அவளை ஈட்டியால் குத்திய பிறகு பஞ்சவன்காட்டில் ஒரு தாய் தெய்வமாக வழிபடப்படுகிறாள். திருவனந்தபுரம் மாவட்டத்தில் உள்ள பஞ்சவன்காடுதான் நீலியின் முக்கிய இடமாக இருந்தது. தெய்வீக அழகு கொண்ட ஒரு இரத்தக்காட்டேரியாக அவள் வர்ணிக்கப்படுகிறாள். ஆனால் ஒரு தீய ஆவியாக மாறுவதற்கு முன்பு ஒன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பாக்கண்ணூரில் தேவதாசியான கர்வேணியின் மகளாக அல்லி என்ற பெயரில் பிறந்தாள். முழங்கால் வரை நீளும் அடர்த்தியான கூந்தலும் வசீகரமான கண்களும் கொண்ட ஒரு பேரழகியாக அல்லி இருந்தாள். அல்லி ஒரு சிவன் கோவில் பூசாரியான நம்பியை காதலித்து திருமணம் செய்து கொண்டாள். ஆனால் நம்பி அவளுடைய பணத்திற்காக மட்டுமே அவளை மணந்தான். அவன் தொடர்ந்து மற்ற பெண்களுடன் தொடர்பு வைத்திருந்தான். இது பிடிக்காத கர்வேணி நம்பியை வீட்டில் விட்டு வெளியேற்றினாள். கர்ப்பிணியாக இருந்த அல்லி நம்பியுடன் சென்றாள். வழியில் அவளது நகைகளை கொள்ளையடிப்பதற்காக நம்பி அவளை கொலை செய்தான். அல்லியை தேடி வந்த அவளுடைய தம்பி அம்பி தன் சகோதரியின் உடலைக் கண்டு பாடையில் தலையை மோதி தற்கொலை செய்து கொண்டான். பின்னர் நம்பியும் பாம்பு கடித்து இறந்தான். அல்லியும் அம்பியும் சோழராஜாவின் குழந்தைகளாக நீலன் நீலி என்று மறுபிறவி எடுத்தார்கள். அவர்கள் நாட்டில் பல தீய செயல்களை செய்தார்கள். இரவில் கால்நடைகளின் இரத்தத்தை குடிக்கத் தொடங்கினர். இதனால் பல கால்நடைகள் இறந்தன. தன் குழந்தைகள்தான் இதற்கு காரணம் என்பதை உணர்ந்த சோழராஜா அவர்களை சோழ நாட்டின் தெற்கு எல்லையான நாகர்கோவிலுக்கு அருகில் உள்ள பஞ்சவன்காட்டில் கைவிட்டார். பழையன்னூர் கிராமம் அவர்களின் அடுத்த வசிப்பிடமாக இருந்தது. எழுபது ஊராளர்கள் நாகர்கோவிலை சேர்ந்த ஒரு மந்திரவாதியான நம்பியை வரவழைத்தார்கள். அவரால் நீலனை அடக்க முடிந்ததே தவிர நீலியை தடுக்க முடியவில்லை. நீலனின் மரணத்திற்கு பழிவாங்கும் விதமாக நீலி அந்த மந்திரவாதியையும் கொன்றாள். அல்லியின் கணவனான நம்பியின் மறுபிறவியான காவேரி பூம்பட்டினத்தை சேர்ந்த ஆனந்தன் வியாபாரத்திற்காக பஞ்சவன்காடு வழியாக முசிறிக்கு செல்ல தயாரானான். அவனிடம் மந்திரக்கோல் இருந்ததால் நீலியால் அவனை தொட முடியவில்லை. அதனால் அவள் அவனை பின்தொடர்ந்தாள். நீலி தன்னை பின்தொடர்வதைக் கண்ட ஆனந்தன் பழையன்னூர் கிராமத்துக்குள் ஓடினான். நீலி ஒரு குழந்தையுடன் ஒரு பெண்ணின் வேடமணிந்து அவன் தன் கணவன் என்றும் சண்டையிட்டு ஓடிவிட்டான் என்றும் கிராம மக்களை நம்ப வைத்தாள். நான் சொல்வது பொய், இவள் நீலி என்று ஆனந்தன் கதறியும் யாரும் நம்பவில்லை. இந்த யக்ஷி உன்னை துன்புறுத்தினால் நாங்கள் எழுபது பேரும் உன்னுடன் சேர்ந்து இறப்போம் என்று ஊராளர்கள் சபதம் செய்தார்கள். அன்று இரவு நீலி தந்திரமாக ஆனந்தனை கொன்றாள். அடுத்த நாள் காலை ஆனந்தன் இறந்து கிடந்ததைக் கண்ட எழுபது ஊராளர்களும் தங்கள் சபதத்தை காப்பாற்ற தீயில் இறங்கி உயிர் துறந்தார்கள்.
ஆனந்தனையும் தான் மற்றும் தன் சகோதரனின் மரணத்திற்கு காரணமான எழுபது ஊராளர்களையும் கொன்ற பிறகு நீலி ஒரு காளிப்பாலை மரத்தின் கீழ் வசிக்க தீர்மானித்து காலப்போக்கில் ஒரு தாய் தெய்வமாக மாறினாள். மற்றொரு கதையின்படி நீலியை யாராலும் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றும் பின்னர் கடமட்டத்து கத்தனார் அவளை ஈட்டியால் குத்தி கட்டுப்படுத்தினார் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஐதீக கதையை நவீன காலத்தோடு இணைத்து ஒரு ஃபேண்டசி அட்வென்ச்சர் சூப்பர் ஹீரோ திரைப்படமாக லோகா சாப்டர் ஒன் உருவாக்கப்பட்டுள்ளது. இயக்குனர் Dominic Arun இந்த புராண கதையின் பின்னணியில் இப்படியொரு கதையை சொல்லியிருப்பது புதுமையாகவும் வித்தியாசமாகவும் உள்ளது. திரைப்படத்தின் பிளாஷ்பேக்கில் நீலியின் கதை நம்பிக்கைத்தன்மையுடன் காட்டப்பட்டுள்ளது. இந்த திரைப்படத்தில் கல்யாணி பிரியதர்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சந்திரா என்ற பெயரில் வாழும் நீலியாக வருகிறார். பெங்களூருவில் நண்பர்களுடன் வசிக்கும் சந்திராவுக்கு அசாதாரணமான அமானுஷ சக்திகள் உள்ளன. அவள் ஒரு மர்மம் நிறைந்த பெண். உடல் உறுப்புகளை திருடும் ஒரு கும்பலுடன் அவளுக்கு மோத வேண்டியிருப்பது. ஒரு சூப்பர் ஹீரோவாகவும் மர்மம் நிறைந்த பெண்ணாகவும் கல்யாணி பிரியதர்ஷன் தன் உடல் மொழியில் வித்தியாசம் காட்டி அசத்தியுள்ளார். ஆக்ஷன் காட்சிகளில் அவரது வேகம் நம்மை வியக்க வைக்கிறது. கதை முழுவதும் அவரை சுற்றியே நகர்வதால் அந்த பாத்திரத்தை அவர் சிறப்பாக உள்வாங்கி நடித்துள்ளார். சந்திரா பெங்களூர் வந்த காரணம், அவரது நோக்கம் போன்ற பல விஷயங்களுக்கு படத்தில் விளக்கமில்லை. ஒருவேளை அடுத்த பாகத்தில் இவையெல்லாம் விளக்கப்படலாம். இப்படி ஒரு பழமையான ஐதீகத்தை நவீன உலகில் ஒரு சூப்பர் ஹீரோவாக சித்தரித்த லோகா சாப்டர் ஒன் திரைப்படம் கள்ளியங்காட்டு நீலியின் கதைக்கு ஒரு புதிய பரிமாணத்தை அளிக்கிறது. இந்த கதாபாத்திரம் பற்றி உங்களுக்கு மேலும் அறிய வேண்டுமென்றால் கமெண்ட் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.